ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது 432வது ஸ்லோகம். சஞ்சார கேலி கலஹாயித கர்ப்பரத்னா சாம்சித்திகம் சகல ஜந்துஷு சார்வபௌமம் ரக்ஷார்த்தீனாம் பிரதயசி இவ பதாவணி த்வம் ரங்கேஸ்வரஸ்ய நிரவக்ரகம் ஆன்று சம்ஸ்யம். பிரச்சாரகேலி கலஹாயித கர்ப்பரத்னா சாம்சித்திகம் சகல ஜந்துஷு சார்வபௌமம் ரக்ஷார்த்தீனாம் பிரதயசி இவ பதாவணி த்வம் ரங்கேஸ்வரஸ்ய நிரவக்ரகம் ஆன்று சம்சயம் ஆன்று சம்சியம். அர்த்தம் இப்படி இருக்கு. பதாவணி பாதரக்ஷையே சம்சார கேலி சஞ்சார கேலி பெருமானின் சஞ்சார லீலைகளின் போது பெருமாள் அங்கங்கே போகிறார், அப்போ சஞ்சரிக்கிறார் இங்கேயும் எங்கேயும். அந்த லீலைகள் செய்கிறார், இப்போ விளையாடுறார். கேலின்னா விளையாடுறது, லீலைகள் வச்சுருக்கலாம். அந்த லீலைகளின் போது கலகாயித ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட கர்ப்பரத்னா உமது மணிகளில் இருக்கும் ரத்ன கற்கள் எழுப்பும் ஒலியால், ரத்னா நாம் ஒலி சேர்த்துக்கிறோம், எழுப்பும் ஒலியால். இப்போ இந்த பெருமாள் சஞ்சரிப்பதனால பாதுகையில் இருக்கிற மணிகள் அதுக்குள்ளே ரத்ன கற்கள் இருக்குது, அது ஒன்றோடொன்று மோதிக்கொள்கின்றன. அப்போது எழுப்பும் ஒலியால் என்ன பண்ணுறார்? ரக்ஷார்த்தீனாம் ரக்ஷையை வேண்டி வந்த சகல ஜந்துஷு எல்லா உயிரினங்களுக்கும் சார்வபௌமம் எல்லோராலும் விரும்பப்படுகின்ற ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீரங்கராஜனின் சாம்சித்திகம் சுதந்திரமான தன்னிச்சையான நிரவக்கிரகம் எல்லையற்ற ஆன்று சம்சியம் கருணையை கொடைத்தன்மையை துவம் தேவரீர் பிரதயசி இவ பறைசாற்றுகிறீர் போல அடியேனுக்கு தோன்றுகிறது. அர்த்தமானது உங்களுக்கு? பாதரட்சேட்ட பேசுகிறார், பெருமான் சஞ்சரிக்கிறான்.
அவன் அணிந்திருக்கிற பாதுகையினுடைய மணிகளெல்லாம் இரத்த கற்கள் இருக்குது, அவைகள் ஒலி எழுப்புகின்றன. இந்த ஒலியை கொண்டு பாதுகை உலகத்துக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்குது. பெருமாளை பற்றி ரட்சையை வேண்டி வந்த எல்லா உயிரினங்களுக்கும், சகல ஜந்துஷுன்னா எல்லா உயிரினங்களுக்கும், சார்வபௌமம் பெருமானை பற்றி எல்லாராலும் விரும்பப்படுகின்ற ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீரங்கராஜனின் அவனுடைய கருணை எப்படிப்பட்டது? சுதந்திரமானது, தன்னிச்சையானது, நிரவகிரகம் ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். அது நம்ம எல்லையற்றன்னு வச்சுக்கலாம். அது ஆன்று சம்சியம், அந்த கருணைக்கு ஆன்று சம்சியம்னு பெயர். அது கொடைத்தன்மையும் சேர்த்துக்கலாம் நம்ம. கொடைத்தன்மையை தேவரீர் பறைசாற்றுவது போல் இருக்கிறது இந்த ஒலியை கொண்டு. பிரதயசி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும்படியாக சொல்லுகிறீர்னு அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், அர்த்தமாகுது. ஸ்லோகம் படிக்கலாமா? சஞ்சார கேலி கலகாயித கர்ப்பரத்னா சாம் சித்திகம் சகல ஜந்துஷு சார்வபௌமம் ரக்ஷார்த்தினாம் பிரதயசி இவ பதாவணி த்வம் ரங்கேஸ்வரஸ்ய நிரவக்ரகம் ஆன்று சம்ஸ்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.